இப்ப இன்னும் ஒரு சில கட்சிகள் எல்லாம் இழுக்க பாக்குறாங்க. அது வந்து எந்த கட்சிகளை இழுக்க போறாங்க?
வேற கட்சிகள் எதுவும் இல்லையே, ரெண்டே கட்சி தான் வெளியே இருக்கு.
இல்ல, ஏதாவது செய்வாங்க.
தேமுதிக.
அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்க, ரெண்டு சீட்டு கொடுக்க. இப்ப அவங்களுக்குள்ள நெருக்கடி, ஸ்டாலினுக்குள்ள நெருக்கடி, அவருக்கு மைனாரிட்டி ஓட்டு கிடைக்க குறைவா கிடைக்க போகுது.
ம் ம் ம்
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த ஆட்சியின் மேல வெறுப்பு மக்களுக்கு இருக்கு. ரெண்டாவது ஊழல், பல்வேறு சட்ட ஒழுங்கு கெடுதல். இவங்க வந்து ஸ்டாலின் என்ன சொல்றாரு, தொண்ணூறு சதவீதத்தை தேர்தல் அறிக்கையில சொன்ன தொண்ணூறு சதவீதத்தை நிறைவேற்றிட்டோங்கிறாரு. நீங்க ஒரு பத்திரிகையாளர் நிறைவேற்றிருக்காரா?
இல்ல இல்ல நிறைவேற்றாத நிறைய இல்ல இல்ல.
இல்ல நிறைவேற்றிருக்காரா? என்ன மெயினா சொல்ல வேண்டிய என்ன, பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வந்தாரா?
பென்ஷன் திட்டம் இல்ல.
சரி, இல்ல இல்ல அதே மாதிரி இது எலக்ட்ரிசிட்டி, ஆமா, விலைவாசியை கட்டுப்படுத்தினாங்க.
சம வேலைக்கு சம ஊதியம் இல்ல. மின்கட்டணம் மாசத்துக்கு ஒரு வாட்டி வரல. இல்ல.
பால் விலை, அத்தியாவசிய பொருள், பஸ் கட்டணம், முத்திரைத்தாள் கட்டணம் எல்லாமே ஏறிட்டு தான் இருக்கு, கட்டுப்படுத்தல. அது போக உங்களுக்கு தெரியும், ஆசிரியர்களை ஒழுங்கிணைச்சு அவங்க ஊதியத்தெல்லாம் சரி பண்ணுவோம்னாங்க. அதே மாதிரி இவரே போய் பேசுறாரு. எதுல பேசுறாரு? மருத்துவருடைய பிரச்சனையில.
ம்
டாக்டர் சரி சரி பண்ணாரா? சரி பண்ணாரா?
வாக்குறுதிகள் பல வாக்குறுதிகள் பெரும்பாலும் நிறைவேற்றாம இருக்கு.
எந்த வாக்கு பிறகு எப்படி இவ்வளவு பொய் சொல்றாரு ஸ்டாலின்?